வடாலா கிழக்கு அண்டாப்ஹில் சங்கம் நகர் சால்ட்பென் ரோடு வித்யாலங்கர் தொழில்நுட்ப கல்லூரி அருகில் உள்ள ஹிம்மத் நகர் கன்னி மூல ஸ்ரீ மகா கணபதி கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜை மே மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கோலாகலமாக நடைபெற்றது. காலை 9 மணிக்கு கோவில் தலைவர் அண்ணாமலை மற்றும் அவரது துணைவியார் மணிமேகலை ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற பூஜையில் சிவாச்சாரியார் முத்துக்குருக்கள் மற்றும் கார்த்திக் சுவாமிகள் ஆகியோர் முன்னிலையில் மகா கணபதி ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தீர்த்த குடத்தை சுமந்து கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தனர். 11 மணிக்கு கோவில் கோபுரம் தீர்த்தம் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டது. பகல் 12 மணிக்கு கோவில் பிரகாரத்தில் உள்ள விநாயகர் சிலை, முருகன், வள்ளி தேவயானை அம்பாள் சிலைகளுக்கு பால், இளநீர், பன்னீர், மஞ்சள் நீரால் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. பகல் 12:30 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் பக்தர்கள் மற்றும் அப்பகுதி வியாபாரிகள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் தலைவர் எம். எம். முருகராஜ் நாடார், சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர். தமிழ்ச்செல்வன் அலுவலகத்தில் இருந்து வருகை தந்த நாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பூஜை ஏற்பாடுகளை தொழிலதிபரும் சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவில் தலைவருமான எம். எம். முருகராஜ் நாடார் வெகு சிறப்பாக செய்திருந்தார். அண்டாப்ஹில் பகுதியில் பல்வேறு மாநில மக்கள் வசித்து வரும் முக்கிய சாலை பகுதியில் அமைந்துள்ள தமிழர்களால் நிர்வகிக்கப்பட்டு வரும் கன்னிமூல ஸ்ரீ மகா கணபதி கோவில் தூத்துக்குடி மாவட்டம் ஆத்தூர் ஸ்தபதி ஸ்ரீதர் மூலம் வடிவமைக்கப்பட்டு காட்சி அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது.